Rakhi Rakhi आ जाओ भैया, राखी 10 rupees, 2 rakhi 10 rupees.
Customer especially sir, உங்கள் சேனல் பேர் சொல்லிட்டேன்னா நான் உங்களுக்கு 10 to 15% discount.
Okay, இது 3 ருபீஸா சார்?
3 rupees.
சும்மா அவங்க இருந்தாங்க, அவங்க தமிழ் அதிகமாக கற்றுக்கினாங்க. 4000 கிலோமீட்டர்லேருந்து வந்து அவங்க இங்கே தமிழ் கற்றுக்குறாங்க. நம்ம இங்கே இருந்து அவங்ககிட்ட ஹிந்தி கற்ற முடியாதா?
आज का मेरा है, कल का तेरा है, साइड डिश ना पकड़ा है, ये है लाइफ है।
Hello, welcome to VS vlogs. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சென்னை சவுகார்பேட்டில் இருக்கோம். இந்த சவுகார்பேட்டில் என்ன ஸ்பெஷல் கிளாத்ஸு, ஸ்வீட்ஸுன்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லை, நிறைய இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோவில் வந்து போகலாம்.
சவுகார்பேட்டையில் எவ்வளோ வருஷமாக நீங்கள் கடை வச்சுருக்கீங்க?
சவுகார்பேட்டில் 15 இயர்ஸ் 16 இயர்ஸ்லேருந்து இருக்கு.
இங்கே என்ன ஃபேமஸ் சார் இங்கே இந்த இடத்துல?
இங்கே எல்லாம் ஃபேமஸ் ஆச்சு. இது வந்து இப்போ ஸ்பெஷல் ராக்கி, வேறு வந்து நம்ம லெஹங்கா கடை இருக்கும். லெஹங்கா இமிடேஷன் கடை சவுகார்பேட்டில் 2-3 ஐட்டம் ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கு. வேறு அந்த ஸ்வீட் கடை இருக்குது எதுல காக்கடா ராமபிரசாத், அங்கே வந்து பால் ஸ்நாக்ஸ் ஐட்டம் நல்லா.
எந்த நேரத்தில் க்ரௌடு இருக்கும் சார்?
மோர் தென் சாட்டர்டே சண்டே ரொம்ப ப்ரௌடாக இருக்கும். வீக் டேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஃபெஸ்டிவல் அப்போ சார்?
ஃபெஸ்டிவல் இருக்கும், நிறையா இருக்கும். தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், ரம்ஜான் அந்த டைம் ஃபுல் க்ரௌட் இருக்கும். உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும், ஒரு ஊசி வேணும், ஊசி கூட கிடைக்கும்.
ஓகே.
வேறு என்னென்ன ஐட்டம் வேணும் எல்லா ஐட்டம் கிடைக்கும்.
ஒரு 5 இயர்ஸாக வந்துட்டுருக்கேன்.
அப்போ இந்த கடையில் என்ன ஸ்பெஷல்?
இங்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன்.
Okay okay.
என்னோடய பிரதரோட வெட்டிங்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டுருக்கோம். இங்கே ரெண்டலுக்கு ப்ரைடல் செட் எடுக்கலான்னு வந்தோம். இங்கே நல்லாயிருக்கு.
ப்ரைஸஸ் எல்லாம் எப்படி?
ப்ரைஸஸ் நாமினலாக தான் இருக்குது, ரீசனபிளாக இருக்குது.
ஓகே. இந்த மெட்டீரியல் எல்லாம் குவாலிட்டியாக இருக்கா?
குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லைங்க, நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. நாங்கள் எதிர்பார்க்காத டிசைன்ஸ்லாம் இருக்குது இங்கே.
கலெக்ஷன்ஸ்
கலெக்ஷன்ஸும் நல்லாயிருக்கு. நிறையா நிறையா ரேஞ்சஸ் வச்சுருக்காங்க. கலெக்ஷன்ஸும் நல்லாயிருக்கு. ஸோ அவங்க வந்து நீங்கள் போட்டு பார்த்தா தான் ஐடியா வரும்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அப்படியே பார்க்குறதுக்கும் போட்டு பார்க்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம போட்டால் எது சூட் ஆகுதுன்னு நமக்கு தெரியுது. அதனால் அந்த ஃப்ரீடம் கொடுக்குறாங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கு. அப்ரிஷியேட் பண்ணலாம். அது ரீசனபிளாக தான் இருக்குது.
thank you sister, thank you.
சூப்பராகும். உங்கள் சேனல் நியூ சேனல் ஆக்சுவலி நல்லா சிறப்பு வரணும். ஒரு கஸ்டமர் நிறைய வரணும். ஆக்சுவலி நம்ம கிட்ட special weddings collections starting sir.
உங்கள் கடையில்
நம்ம கிட்ட வந்துட்டு வெட்டிங் 25 ஸ்டார்ட் ஆகுது சார். 25 உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட்லி வேணும் அது வந்து கஸ்டமர். அதில் நம்ம கிட்ட only wedding, semi bridal, bridal அது மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கும். அது மாதிரி நீங்கள் கஸ்டமர் எஸ்பெஷலி சார் உங்கள் சேனல் பேர் சொல்லிட்டேன்னா நான் உங்களுக்கு 10 10 to 15% discount
எடுத்து கையில வச்சுக்க. Good respect.
I'll give கஸ்டமருக்கு. இப்போ கஸ்டமர் சேனல் பார்த்துட்டு வரேன்னு சார், எனக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்குமானா 100% கிடைக்கும். நம்ம ஷாப் வர அந்த சேனல் பேர் மட்டும் சொல்லுங்க, உங்களுக்கு 10 to 15 வெட்டிங்கில் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிறேன் சார். அது மாதிரி நம்ம என்ன ரேஞ்ச், அந்த ரேஞ்சில் நம்ம 10 to 15 discount I'll give உங்கள் சேனலுக்கு மட்டும்.
சார், என்ன மாதிரி மாடல்ஸ் உங்ககிட்ட இருக்குது சார் எங்கள் வெட்டிங்ஸில்?
மாடல் நிறைய மாடல் இருக்கு சார். நிறைய வெட்டிங்ல especially item full totally different different model, grand இருக்கும், ஹெவி ட்ரெஸ் அந்த மாதிரி மாடல் கூட ஒன்றுனா நான் சாம்பிள் மட்டும் காமிச்சிருக்கோம். நல்ல ஐட்டம்ஸ், ஃபுல் யூனிக் லெங்காஸ். அது மாதிரி அதில் ஒர்க் பாருங்க, ஆக்சுவலி மேட் ஃபினிஷ் ஒர்க் நல்லா ஹைலைட்டாக இருக்கும், நல்லா ஒரு கிராண்டஸ்ட் லுக்காக இருக்கும், நல்லா லுக் வைஸ் கிராண்ட் இருக்கும்.
ப்ரைஸு?
பேஸ் ஸ்டார்டிங் 10 ரூபாய்க்கு 300 ரூபாய் தக்க இருக்கும் சார். இல்லை 10 ரூபா, 50 ரூபா, 6 பீஸ் 50 ரூபா. நிறைய ஏடிஎஸ் டைமண்ட் சிஜி ஸ்டோன்.
இந்த வந்துட்டானுங்கல்ல.
ஓகே, பேசிக் ப்ரைஸ்னா ஹை ப்ரைஸஸ்னா sir?
Basic price 2000 rupees to up to 1.5 lakh கூட ரேஞ்சஸ் இருக்கு.
ஓகே சார், உங்ககிட்ட என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியுமா சார்?
நம்மக்கிட்ட மெயின் இருக்குது lehengas, bridal lehengas, gowns, crop tops, mastanis, Naira cut, Alia cut, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. மெயின் உங்களுக்கு பார்ட்டி வேர் ஐட்டம்ஸ் தான் இங்கே கிடைக்கும். ஏன்னா ஸ்டார்டிங் ரேஞ்சு நம்மக்கிட்ட 2500 மேலே இருக்குது. ஸோ டெஃபினெட்லி
இருக்கு. என்ன விஷயம்?
புதுசா ஒருத்தன் கடத்த வந்திருக்கானே.
நம்மள கேட்காமையா?
உள்ளூர்காரனா கேட்டிருப்பானே, பார்ட்டி வெளிய.
50 இயர்ஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு ஷாப்.
அப்படிங்களா சார்? ரொம்ப க்ரௌடு எந்த நேரத்தில் க்ரௌட் அதிகமாக இருக்குது sir?
Last 7 days, last 7 days.
அப்படிங்களா சார்? சார், இப்போ பேசிக் ரேட்டுனா ஹை ரேட்டுனா சார்?
பேசிக் ரேட்டு 3 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் இருக்கு, ஹையஸ்ட்டு 250 வரைக்கும் இருக்கு. இது மாதிரி
சார் எப்படி?
இது 3 இது 6, 60, 30, 10, 15 எல்லாம் இருக்கு.
ஓகே
வெரைட்டி மேலே இருக்கும் நம்ம கடையில். 2000 டிசைன்ஸ் இருக்கும்.
okay okay sir.
Hello viewers, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் வந்து எந்த கடையில் வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும், எந்த கடையில் கிளாத்ஸ் வந்து இருக்குது, எந்த கடையில் வந்து ஸ்வீட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி விட்டுருங்க, நிறைய வீடியோஸ் வரும்.
இந்த சவுகார்பேட்டையில் பார்த்தீங்கன்னா எப்போவும் டிராஃபிக்காக இருக்கும். அதுக்குள்ளே எப்படி நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க? உங்கள் சேலஞ்ச் எப்படி இருக்குண்ணா இதுக்குள்ளே வண்டி ஓட்டுறது?
ஒரு அனுபவம் தான். புதுசாக ஓட்டுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். நாங்கள் ஆரம்பத்துலேருந்து இங்கே ஓட்டின்னு இருக்கோம். ஃபுல்லாக
இங்கே மோஸ்ட்லி பார்த்துக்கிட்டிங்களா ஹிந்தியில் தான் பேசுவாங்க.
ஆமாம், அதை தான் 120 அப்படியுமே இங்கிலீஷில் கேட்பாங்க, இட்டுன்னு போய்ட்டு ஹிந்தியில் கேட்பாங்க. கிட்னா பையா பைசா அப்படின்னுவாங்க ஆட்டோக்காரன். 100 ரூபாய் என்ன அப்போ ஒரு ரொம்ப. ஆனால் அவங்க வந்து இத்தனை வருஷமாக
आज का मेरा है, कल का तेरा है, साइड डिश ना पकौड़ा है, ये है लाइफ है।
அதனால தான் ஒரு சேலஞ்சாக நான் பண்ணிட்டேன்.
ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதில் ஏதாச்சும் வந்து உங்களுக்கு குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய வீடியோஸ் வந்து நம்ம VS Creation YouTube சேனல்ல வரப்போகுது. ஸோ இதுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி விட்டுருங்க, ஷேரும் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே. Thank you so much. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.